அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை அல்லேலூயா ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த தேற்று நேரம் நிகழ்ச்சி மூலமாய் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவிக்கிறேன். karthar உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களோடு நான் பேச போகிற செய்தியின் தலைப்பு தேவன் அருவருக்கும் ஆராதனை. நீங்க சொல்லலாம், ஆராதனை என்னாலே ஆண்டவருக்கு மிகவும் பிரியமான காரியம். ஆனா எப்படி தேவனுக்கு நாங்க அருவருப்பான ஆராதனையை செலுத்த முடியும் அப்படின்னு தானே நீங்க கேட்குறீங்க. ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாய் இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். பாருங்க எவ்வளோ அழகா சொல்லுதாரு. இனி நீங்க எனக்கு காணிக்கையை கொண்டு வரண்டாம், எனக்கு நீங்க தூபம் காட்டி என்னுடைய சந்நிதியில வந்து நீங்க ஆராதனை செலுத்தண்டாம். நீங்க அப்படி பண்ணுகிற அந்த காணிக்கையும் அந்த ஆராதனையும் எனக்கு அருவருப்பா இருக்கிறது, என்னால் அது சகிக்க முடியல. இனி நீங்க ஓய்வு நாளை கொண்டாடுகிற கொண்டாட்டமும் சபை கூடுதலையும் நான் இனி சகிக்க மாட்டேன், நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன்னு சொல்லுதாரு. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஐயோ பாவமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடு உண்டாக்குகிற புத்திரருமாய் இருக்கிறார்கள்.
அவர்கள் கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். ஆமே. பாருங்க, ஏன் அருவருப்பா இருக்குதான் அவருக்கு இந்த ஆராதனை? கர்த்தரை விட்டு ஜனங்கள் பின்வாங்கி போனது நிமித்தமாய், கர்த்தரை மறந்து போனது நிமித்தமாய், கர்த்தருடைய அந்த அந்த வார்த்தைகளை அவருடைய கட்டளைகளை இவங்க கை கொள்ளாத நிமித்தமா நம்ம பண்ணுகிற ஆராதனைகள் அவருக்கு அருவருப்பா இருக்கா. அவர் தான் சொன்னார், இவர்கள் என் ஜனங்கள், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று. ஆனா அந்த ஜனங்களுடைய ஆராதனை இன்று அவருக்கு அருவருப்பாய் போச்சு. காரணம், அவங்க கர்த்தரை மறந்து அந்நிய தெய்வங்களை பின்பற்றி சோரம் போனது. உபாகமம் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய karthar ஒருவரே karthar. ஆண்டவருடைய முதல் கட்டளையே உன் தேவனாகிய karthar ஒருவர் தான், உனக்கு அநேக தெய்வங்கள் இருக்க வேண்டாம்னு தான் ஆண்டவர் சொன்னார். ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய பலத்த மகிமையையும் பலத்த கரத்தையும் கண்ட ஜனங்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போறாங்க. அதற்கு காரணம், தேவன் மோசையோடு முகமுகமாய் பேசி மோசையின் மூலமா இந்த ஜனங்களை வழி நடத்திட்டு வந்தார். இப்போது தேவன் ஒரு நாள் கூப்பிடுதாரு, மோசே வா, என்னுடைய சமூகத்துல நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி. அப்போ மோசே தேவனோடு பேசி தேவனோடு உறவாடி நாள் நாற்பது நாள் ஆகுது. ஒரு வாரம் பார்த்தாங்க, ரெண்டு வாரம் பார்த்தாங்க, மூணு வாரம் பார்த்தாங்க, மோசேயை காணல. ஒரு முப்பத்தி எட்டாவது நாள் சொல்லுன்னு நம்மளை கூட்டி விடு வந்த அந்த மோசைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அதனால நீங்க எங்களுக்கு முன்னாக செல்லக்கூடிய தெய்வங்களை உண்டாக்குங்க. எகிப்துல நம்ம ஒரு தெய்வத்தை ஆராதிச்சுட்டு இருந்தேன்ல, அந்த தெய்வத்தை நீங்க இன்னைக்கு எங்களுக்கு உண்டாக்கி தாருங்க அப்படின்னு சொல்லி ஆரோனை வற்புறுத்துறாங்க. அப்ப ஆரோன் என்ன பண்ணுதாரு, ஒரு மறு உத்தரம் ஒன்றுமே சொல்லாம யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுது, அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்துல கொண்டு வாருங்கள் என்றான். அவங்க அவங்களிடத்துல ஆரோன் கேட்குதாரு, உங்க காதுல கழுத்துல கிடக்கிறதெல்லாம் நீங்க கழற்றி கொண்டு வாருங்க, நான் உங்களுக்கு முன் செல்லுகிற தெய்வத்தை உண்டாக்குதான் அப்படின்னு சொல்லி மோ ஆரோன் அவங்களிடத்துல அந்த பொன் ஆபரணங்களை கேட்டு அவர் என்ன பண்ணார், ஒரு பொன் கன்று குட்டியை செய்தார். இப்போ அந்த கன்று குட்டியை செய்தது மட்டுமல்ல, யாத்திராகமம் முப்பது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான். பாருங்க, karthar ஆவியா இருக்கிறார். ஆனா இவன் சொல்லுதான், இந்த கன்றுக்குட்டி தான் karthar, இதுக்கு நாளை பண்டிகை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ கர்த்தரை விட்டு கர்த்தரை அல்லாத வேற ஒன்றை ஆராதிச்சுவது தேவனுக்கு அருவருப்பு. அதனால என்ன பண்ணுச்சுன்னா, இந்த ஆராதனை செய்து கொண்டு இருக்கும் போதே மோச இடத்துல karthar சொல்லுதாரு, நீ எகிப்திலிருந்து கூட்டிகிட்டு வந்த ஜனங்கள் சோரம் போனாங்க, அவங்க என்னை விட்டு பின்வாங்கி போனாங்க, நீ சீக்கிரமா போ அப்படின்னு சொல்லி மோசைய மலையிலிருந்து இறங்கி வர பண்ணுதார். பாருங்க, ஒரே ஒரு நாள் கூட அவங்க வெயிட் பண்ணி இருந்தா இப்படிப்பட்ட ஆராதனையில போய் அவங்க விழுந்திருக்க மாட்டேன்னு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடக்க, அதிசயம் நடக்க, அதை லேட்டாக லேட்டாக நம்முடைய நம்பிக்கையை அந்நிய தெய்வங்கள் மேல நம்ம சாய்கிறத பார்க்கலாம். அந்த தப்பை தான் இவங்க செஞ்சாங்க. ஆனா ஆண்டவருடைய கோபத்து நிமித்தமா அந்த நாள்ல மூவாயிரம் பேர் மரித்து போனாங்களாம். விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுத்தது நிமித்தமா, கர்த்தரை தவிர அந்நிய தேவனுக்கு பலியிட்டது நிமித்தமா மூவாயிரம் பேர் அழிஞ்சு போனாங்க. இது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய குடும்பத்திலையும் தேவையில்லாத அழிவு வருதா? நம்ம நம்மளை சோதித்து பாருங்க. நம்ம கர்த்தரை விட்டு பின்வாங்கி போச்சுதா? நம்ம சோரம் போகுதா? நம்ம வீட்டில் அந்நிய தேவர்கள் இருக்கிறாங்களா? நம்ம அந்நிய தேவர்களா நம்மளை தெரியாம ஆராதிச்சுதா அப்படின்னு நீங்க பரிசோதனித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு இழப்பு உங்களுக்கு வாழ்க்கையில வருவதற்கு முன்பாகவே சீக்கிரத்துல மனம் திரும்பிடுங்க. karthar எரிச்சல் உள்ள தேவன். நீங்கள் கர்த்தரையும் பணிந்து இனி ஒரு தெய்வத்தையும் பணிந்தா நீங்க ரெண்டு மனதா குந்தி குந்தி நடக்கிறீங்க. அப்படி இருக்கும் அந்த ஜனங்களை ஆண்டவர் அருவருக்குதாரு, வெறுக்கிறார். மத்தேயு நாலு பத்துல பாருங்க, அப்பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாக என்று எழுதியிருக்கிறது என்றார். அல்லேலூயா. பாருங்க, இயேசுவை கூட அவன் வழி விலக பார்த்தான். அவரை அவர்கிட்ட வந்து சொல்லுதான், நீ என்ன ஆராதிச்சா நீ காண்கிற இந்த பூமியில் உள்ள எல்லா காரியங்களையும், இந்த பூமியை எனக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறத உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. வானம் பூமியும் கர்த்தருடையது. அல்லேலூயா. ஆனா சாத்தான் உரிமை பாராட்டி சொல்லுதான், நீ என்ன ஆராதி. இன்றைக்கு ஜனங்களுடைய மனக்கண்களை குருடாக்கி கர்த்தரை தவிர மற்ற காரியங்களை ஆராதிக்க வைப்பது சாத்தானுடைய ஒரு பெரிய திட்டம்தான். ஏன்னா அவனுடைய ஆதி நிலைமையிலிருந்து விழுந்ததுக்கு காரணமே கர்த்தரை விட நான் ஸ்தானத்துல உயர்ந்திருப்பேன், என்ன ஜனங்கள் ஆராதிக்கணும், அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தினாலதான் அவன் விழுந்து போனான். ஆகவே நீங்கள் கர்த்தரை தவிர வேற யாரை ஆராதிச்சாலும் அது கர்த்தருக்கு அருவருப்பான ஆராதனை. அல்லேலூயா. ரெண்டாவது, யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும்.
முதல்ல பார்த்தோம், கர்த்தரை தவிர வேற தேவர்களை ஆராதித்தது அது அருவருப்பான ஆராதனை. ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுதாரு, நீங்க ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளாத ஆராதனை அது அருவருப்பான ஆராதனை. நீங்க தண்ணீரை போது இந்த தண்ணீர் வந்து ஆவியா போறதை நீங்க பார்ப்பிய. பானையிலிருந்து அது ஒரு வெள்ளை கலர்ல எழும், ஆனா ஒண்ணு அடுத்தது அது காற்றோடு காற்றா அது மறைந்து போகும். அதே போலதான் நம்முடைய தேவன் ஆவியா இருக்கிறார், அது எங்கும் வியாபித்திருக்கிறார். அவரை ஒரு படத்துக்குள்ளாகவோ ஒரு சிலைக்குள்ளாகவோ அடக்கி வைக்க நம்மளால முடியாது. நீங்களே சொல்லுங்க, உங்களை உண்டாக்குனவரை உங்களால உண்டாக்க முடியுமா? நம்மை படைத்தவரை நம்மளால படைக்கவே முடியாது பிரியமானவர்களே. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுது, நீங்கள் எனக்கு ஒப்பாக வெள்ளியினாலோ வெள்ளியினாலே தெய்வங்களையும் பொன்னினாலே தெய்வங்களையும் உங்களுக்கு உண்டாக்கவே வேண்டும். பாருங்க, ஆண்டவருக்கு ஒப்பாக நீங்க வெள்ளியினாலேயோ பொன்னுனாலேயோ செம்புனாலேயோ மண்ணுனாலேயோ தெய்வங்களை உண்டாக்காதீங்க, அது எனக்கு அருவருப்பு. இன்னும் ஒரு வசனம் சொல்லுது, நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சொரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலைகளை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்த்த கல்லை நமஸ்கரிக்கும் நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக, நான் உங்கள் தேவனாகிய karthar. கல்லை பார்த்து நீங்க என்ன பெற்றேன்னு, சிலையை பார்த்து நீ என்னுடைய தாயும் தகப்பன்னு சொல்லாதீங்க, அது எனக்கு அருவருப்பு. அவருடைய மகிமையை அவர் விக்கிரகங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுதார். அவருடைய மகிமையை நான் வேறு ஒருவருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுதார். இப்ப தேவனை ஆவியோடு ஆராதிக்காத ஆராதனை அது அருவருப்பான ஆராதனை, தேவன் விரும்பாத ஆராதனை. அல்லேலூயா. எங்கேயாவது ஒரு இடத்துல கர்த்தரை தவிர நீங்க இவங்களை வணங்குங்க, அவங்கள ஆராதிங்க, தூதர்களை ஆராதிங்கன்னு எழுதி வச்சிருக்கா? அங்க சொல்லவும் இல்லை, செய்யவும் இல்லை. பாருங்க, ஒரு வாட்டி மனோவா கேக்குதாரு, சிம்சோனுடைய தகப்பனார். மனோவாவுக்கு குழந்தை இல்லாம இருந்தது. ஆனா அவர் சொல்லுதாரு, உனக்கு உனக்கு சீக்கிரத்துல உங்களுக்கு நீங்க உன்னுடைய மனைவி கர்ப்பம் தரிப்பா, அவனுக்கு பேர் வந்து சிம்சோன்னு நீங்க பேரிடுங்க, அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இரட்சகராயிருப்பார் அப்படின்னு. அப்ப அவரை நீங்க எப்படியெல்லாம் வளர்க்கணும், அவர் வயிற்றுல இருக்கும்போதே உன்னுடைய மனைவிக்கு திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, அவர் நசேரனா இருப்பார் அப்படின்னு சொல்லி அவருடைய வளர்ப்பை பற்றி சொல்லும் போது அந்த மனோவை கேட்குதாரு, ஆண்டவரே உம்முடைய நாமம் என்ன, நீர் சின்ன இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும்போது உமக்கு நாங்க ஆராதனை செலுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது தூதர் என்ன சொல்லுவது தெரியுமா? நீ கர்த்தரை ஆராதி, அவர் ஒருவருக்கு தான் நீ பலி செலுத்தணும், எனக்கு நீ பலி செலுத்தண்டாம் அப்படின்னு சொல்லுதார். இன்னைக்கு தூதர்களுக்கு எத்தனையோ ஆலயங்களை கட்டி தூதர்களை ஆராதிக்கிறாங்க. ரெண்டாவதாக வெளிப்படுத்தல் விசேஷத்துல யோவான் வந்து தூதனுக்கு முன்பாக முகம் குப்புற விழுதாரு. அப்ப அவர் சொல்லுதாரு, நீ இப்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, உன்னோடு கூட நானும் தேவனுக்கு ஊழியக்காரனா இருக்கிறேன். நம்ம எல்லாம் தேவனுடைய ஊழியக்காரர்கள், தூதர்கள் தேவனுடைய பணிவிடை ஆவிகள்னு சொல்லுது. ஆகவே தூதர்களை ஆராதிக்காதீங்க, அது அவருக்கு அருவருப்பு, அது அவருக்கு வேதனையை கொண்டு வரும், உங்க மேல தேவனுடைய கோவாக்குனை வரும். தயவு செய்து இன்னைக்கு மற்ற மாதிரி ஏதாவது நீங்க ஆராதனையில இருந்தா நீங்க உங்களை நீங்களே மனம் திரும்ப பண்ணுங்க, திருப்பி கொள்ளுங்க, அந்த ஆராதனையிலிருந்து வெளியில வாருங்க. தேவன் ஆவியா இருக்கிறார், அவர் ஆவியோடு தான் ஆராதிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புதார். மூன்றாவதாக ஆண்டவர் விரும்புதாரு, நீங்க அவரை உண்மையோடு ஆராதி. உண்மை இல்லாத ஆராதனை ஆண்டவருக்கு அருவருப்பான ஆராதனை. துன்மார்க்கனுடைய ஜெபம் கர்த்தருக்கு மிகவும் அருவருப்பான். நம்ம அதை துன்மார்க்க சிந்தையோட செலுத்தினா அது எவ்வளவு அதிகமான அருவருப்புன்னு சொல்லுதார். மார்க் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று சொல்லுது, நம்ம கர்த்தரை எப்படி ஆராதிக்கணுமா? முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் ஆராதிக்கணும். இதுதான் உண்மையான ஆராதனைன்னு ஆண்டவர் விரும்புதார். நம்ம ஆதியாகம புத்தகத்துல காயினும் ஆபேலும் தேவனை ஆராதிக்க வரணும். ஆபேலுடைய ஆராதனையை அங்கீகரிக்கிறாரு, காயினுடைய அந்த பலியை அவர் அங்கீகரிக்கல. அதுக்கு காரணம் என்னமா இருக்கும்? முன்னெல்லாம் சொல்லுவேன்னு, அந்த சண்டேஸ் கிளாஸ்ல எல்லாம் சொல்லுவேன்னு, ஆபேல் வந்து மந்தையினுடைய தலையீட்டை கொண்டு வந்தாரு. ஆனா காயின் வந்து அவனுடைய தோட்டத்தில் இருக்கிற சொத்த காய் காய்கறிகளை கொண்டு வந்தார் அப்படின்னு அப்படி பை BIBLE இல் போட்டுட்டே இல்லை. ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனம். சில நாள் சென்ற பின் காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் karthar அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அவனும் மந்தையினுடைய தலையீற்றையும் சிலவற்றையும் கொண்டு வந்திருக்கிறார். இவரும் தன்னுடைய அந்த காய்கறி தோட்டத்திலிருந்து காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான் போட்டு போட்டிருக்கு.
ஆனா அடுத்த வசனம் சொல்லுது, ஆபேலையும் அவன் காணிக்கை அங்கீகரித்தாள். ஆபேலே அங்கீகரிச்சார், அதனால காணிக்கை அங்கீகரிச்சாரு. இங்க காயினையும் அங்கீகரிக்கல, அதனால அவனுடைய காணிக்கையை அங்கீகரிக்கல. இப்ப என்ன ஆரா அங்கீகரிச்சாதான் என்னுடைய காணிக்கை ஆண்டவர் அங்கீகரிப்பார், என்னுடைய ஆராதனை அங்கீகரிப்பார், என்னுடைய வேண்டுதலை அங்கீகரிப்பார். இப்ப என்ன அங்கீகரிக்கணும்னா என்னுடைய ஆராதனை ஆவியோடு உண்மையோடு இருக்கணும். அல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்லுது, நீ ஏன் உன்னுடைய காணிக்கையை நான் அங்கீகரிக்காததுனால எரிச்சலா இருக்கிற, உன்னுடைய முகநாடி ஏன் வேறுபடுது, நீ நன்மை செய்தா உனக்கு மேன்மை இல்லையோ? அப்ப நன்மை செய்கிற காரியம் இந்த காயினுக்குள்ள இல்லை, அவன் நல்லவன் இல்லை, அதனாலதான் அவன் காணிக்கை ஆண்டவர் அங்கீகரிச்சல்ல. அவனுடைய அவனுடைய வாழ்க்கையில உண்மை இல்லை, உத்தமம் இல்லை, தீமை செய்தால் உன் வாசல் இல்லை பாவம் படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லுதார் ஆண்டவர். இன்னைக்கு உங்களுடைய என்னுடைய ஆராதனையை தேவன் அங்கீகரித்தாரு அங்கீகரிக்கலைன்னு நம்ம எப்படி தெரியும்? இதுல கரெக்டா சொல்லுது பாருங்க. அவனுடைய ஆராதனையில ஆராதனையை அங்கீகரிக்காததுனால அவனுடைய முகநாடி வேறுபட்டுதான். அவன் செத்த முகமா போனான், அவனுடைய முகம் பேயறைஞ்சது மாதிரி இருந்தது. இன்னைக்கு நீங்க எவ்வளவு துக்கத்தோட தேவனுடைய சமூகத்துல வந்து அதே துக்கத்தோட தான் திரும்பி போனீங்கன்னா நிச்சயமா உங்க ஆராதனையை தேவன் அங்கீகரிக்கலைன்னு தான் அர்த்தம். பாருங்க, அன்னாள் தேவனுடைய ஆலயத்துல போய் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாளாம். அதுக்கு பிற்பாடு அவள் துக்க முகமா இருக்கவே இல்லை. ஏன்னா karthar பார்த்து கொள்வாரு. இன்னும் எவ்வளவு பேர் ஆராதிக்க வராங்க, ஜெபிக்க வராங்க, என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வராங்களோ அதை ஜெபித்து பின்பும் அதே காரியத்தை தான் பேசிட்டு போனோம். ஐயோ இது நீ எப்படி நடக்குன்னு தெரியல. நம்ம உண்மையா ஆராதிச்சேன்னா நம்முடைய பாரங்களை எல்லாம் அவருடைய சமூகத்துல இறக்கி வச்சா திருப்பி நம்ம அதை தூக்கி சுமக்க வேண்டிய தேவையில்லை. karthar பார்த்து கொள்வார். அல்லேலூயா. அப்படிதானே அவருடைய வசனம் சொல்லுது. கஷ்டப்பட்டு பாரம் சுமப்பவர்களே எல்லோரும் என்னண்டை வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்னும் நம்முடைய ஆராதனையில உண்மை இல்லை, நம்ம ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கல, அதனால நம்முடைய ஜெபம் கேட்கப்படலை. பாருங்க, சபையில பத்து மணிக்கு ஆராதனைன்னா பதினொன்று மணிக்கு வருவாங்க, பதினொன்னரைக்கும் வருவாங்க. கேட்டா ஏதாவது ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க. நம்முடைய ஆராதனையில உண்மை இல்லை. அனனியா சப்பீரா தேவனை ஆராதித்த தம்பதிகள் தான். ஆனா அவங்களுடைய ஆராதனையில உண்மை இல்லாததுனால அவருடைய காணிக்கையை karthar அங்கீகரிச்சல்ல. அவங்க தேவனிடத்துல பொய் சொன்னாங்களாம். பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பு. நினிவே மக்கள் உண்மையா கர்த்தரிடத்துல திரும்பி தேவனை நோக்கி கெஞ்சின போதுதான் அந்த தேசத்துக்கு அந்த ஜனங்களுக்கும் அழிவு மாறி போச்சுது. தேவன் செய்வேன்னு சொன்ன தீங்கை விட்டு மனஸ்தாபப்பட்டாரு. நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படல.
அதற்கு காரணம் அவருடைய உண்மையான மனம் திரும்புதல், உண்மையான ஆராதனை. தானியேல் சிங்கக்கபியிலிருந்து தப்புவித்ததுக்கு காரணம் அவர் உண்மை உள்ளவராக இருந்தார். தினம் மூன்று நேரமும் ஜெபிக்கிற மனுஷன், எந்த குற்றமும் இல்லாத ஒரு மனுஷன். அதனாலதான் அவருடைய ஆராதனையில தேவன் பிரியப்பட்டார். அவர் ஜெபிக்கும் போதே பரலோகத்திலிருந்து பதில் புறப்பட்டார். ஜீவனுள்ள ஆராதனை உமக்குத்தானே, ஜீவிக்கின்ற தெய்வம் நீர் ஒருவர் தானே. ஜீவனுள்ள ஆராதனை உமக்குத்தானே, ஜீவிக்கின்ற தெய்வம் நீர் ஒருவர் தானே. ஏக தெய்வமே உமக்கு ஆராதனை, திரியேக தெய்வமே உமக்கு ஆராதனை. ஏக தெய்வமே உமக்கு ஆராதனை, திரியேக தெய்வமே உமக்கு ஆராதனை. சுத்தமுள்ள ஆராதனை உமக்கு தானே, பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் ஒருவர் தானே. ஹல்லேலூயா. நம்முடைய ஆராதனையில உண்மை இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. அடுத்ததாக நாலாவது ஒரு காரியம் சொல்லுகிறது, நம்மை நீதிமான் என்றும் மற்றவர்களை குற்றவாளிகள் என்றும் எண்ணி நம்ம ஆராதிப்பது, அப்படிப்பட்டவருடைய ஆராதனை தேவனுக்கு அருவருப்பாயிரும். நம்மளை நீதிமானாகவும் பார்க்கிறவங்களை குற்றவாளியாகவும், ஆண்டவரே நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி ஆராதிக்கிற ஆராதனை தேவனுக்கு அருவருப்பான ஆராதனை. லூக்கா பதினெட்டாவது அதிகாரத்துல இப்படி ரெண்டு பேரும் ஜெபம் பண்ண போகணும். ஒருவர் பரிசேயர், இனி ஒருவர் ஆர ஆயக்காரன். இந்த பரிசேயனுடைய ஜெபம் எப்பொழுதுமே அவனுடைய சுயநீதியை வெளிப்படுத்திட்டு இருந்து, ஆண்டவரே நான் பரிகாரன், பரிகாசக்காரன், பொருளாசைக்காரனை போல இல்லை, அதனால உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே நான் விபச்சாரக்காரன், குடிகாரனை போல இல்லை, அதனால உமக்கு ஸ்தோத்திரம். நான் வாரத்துல ரெண்டு தரம் உபவாசிக்கிறேன், நான் வாரத்துல ரெண்டு தரம் உபவாசிக்கிறேன், எனக்குள் எனக்கு எதெல்லாம் நீங்க தந்திருக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் தசமபாகம் கொடுக்குறேன். இப்படி அவன் ஜெபம் பண்ணினான். இது வந்து என்ன ஜெபம்? அவனுடைய சுயநீதியை வெளிப்படுத்துகிற ஜெபம், பெருமை உள்ள ஜெபம். ஆனா இந்த ஆயக்காரனும் அந்த பதிமூன்றாவது வசனம் சொல்லுது, அவன் தூரத்துல நின்று வானத்தை கூட கண்களை மேல ஏறெடுக்க துணியாம தன்னுடைய நெஞ்சில அடிச்சுட்டு, ஆண்டவரே பாவியாகி என் மீது இரக்கமாயிரு அப்படின்னு சொல்லி தான் ஜெபம் பண்ணுதாரு. ஆனா அடுத்த ப பதினாலாவது வசனம் சொல்லுது, அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு போனான். அல்லேலூயா. பாருங்க, தன்னை தாழ்த்துகிற ஜெபம்தான் ஆண்டவருக்கு பிரியமான ஜெபம்.
தன்னுடைய சுயநீதியை வெளிப்படுத்துகிற ஜெபம் ஆண்டவருக்கு அருவருப்பான ஜெபம். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, நம்மிடத்துல பாவம் இல்லை என்று நம்ம சொன்னா நம்ம தேவனை பொய்யனாகிற பொய்யனாக மாற்றுகிறோமா? இன்னும் உங்களுக்கு முன்னா இருக்கிற நானும் அப்படி நூற்றுக்கு நூறு நம்மளால பெர்ஃபெக்ட்னு தான் சொல்ல முடியாது. நம்ம எல்லாம் பரிசுத்தமாகிறோம்னு ஆண்டவர் சொல்லுதாரு. பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். அப்போ இன்னும் நம்ம பரிசுத்தமாகணும், இன்னும் நம்ம நீதி செய்யணும். நம்ம பரிசுத்தத்துல பரிசுத்தத்தை நோக்கி நம்ம வளர்ந்துட்டு இருக்குது, ஓடிட்டு இருக்குது. அதனால மற்றவங்களை நம்ம குற்றவாளியாய் தீர்த்து நம்மளை நீதிமானா காட்டி நம்ம ஜெபமே பண்ணக்கூடாது. அது ஆண்டவருக்கு அருவருப்பான ஜெபம். அல்லேலூயா. இனி ஒரு ஜெபத்தை ஆண்டவர் அருவருக்குதாராம். என்ன, நம்முடைய ஜெபம் பயத்தோடும் பக்தியோடு இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். வசனம் சொல்லுது, அவர் இஸ்ரவேலின் பயபக்திக்குரியவர்னு சொல்லுது. எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம், ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்வோம். நம்ம தேவன் விரும்புகிற ஆராதனை பயபக்தியோடு ஆராதிக்கிற ஆராதனை ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம ஒன்று சாமுவேல்ல பார்த்தோம், ஏலியினுடைய குமாரர்கள் பேலியாளின் மக்களா இருந்தனமா. ஏலியினுடைய மக்களுக்கு பக்தி இருந்தது, பயம் இல்லை. அதனாலதான் துணிகரமா தேவாலயத்துல வருகிற பெண்களோடு சயனித்தார்கள். அவர்களுக்கு பக்தி இருந்தது, பயம் இல்லை. அதனாலதான் பலியிட வருகிற அந்த பலி பொருளை எல்லாம் தேவனுக்கு பலி செலுத்துக்குன்பாகவே தனக்கு புசிக்க எடுத்துக்கொண்டார்கள். சவுல் ராஜாவுக்கு பாருங்க, பக்தி இருந்தது, பயம் இல்லை. அதனாலதான் அவர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனார். அனனியா சப்பீராளுக்கு பக்தி இருந்தது, பயம் இல்லை. அதனாலதான் தேவனுடைய சமூகத்துல போய் பொய் சொன்னு துணிகரமா. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம வந்து ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்துல வாழணும். ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தவும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அப்போ தேவனுடைய தேவனுக்கு பிரியமான புத்தியுள்ள ஆராதனை என்னன்னா, நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்குவதுதான் ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனை. ஆகவே தேவன் அருவருக்கிற காரியங்களை விட்டு விட்டு தேவன் விரும்புகிற காரியத்தை நம்ம பெற வாஞ்சிப்போம். karthar நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. என்னை வெறுமையாக்கினே, உம்மை மகிமைப்படுத்தினே, என்னை வெறுமையாக்கினே, உம்மை மகிமைப்படுத்தினே. நான் யார், நான் யார், ஒரு மனிதன் தானே. நான் யார், நான் யார், வெறும் களிமண் தானே. நான் யார், நான் யார், ஒரு மனுஷிதானே. நான் யார், நான் யார், வெறும் தூசிதானே. நான் யார், நான் யார், வெறும் தூசிதானே. என்னை வெறுமையாக்கினே, உம்மை மகிமைப்படுத்தினே. ஏசப்பா, இந்த அருமையான வார்த்தைகளை நீர் எங்களோடு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. தேவன் விரும்புகிற ஆராதனை நாங்கள் ஆராதிக்க, தேவன் வெறுக்கிற ஆராதனையில நாங்கள் ஆண்டவரை விட்டுவிட எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்பொழுது ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவியில ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஆத்துமாவில ஒரு விடுதலை உண்டாகட்டும், சரீரத்துல ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, குடும்பங்கள்ல சத்துருடைய போராட்டங்கள் நீங்கு போகும்படியாய் ஜெபிக்கிறோம். இவளை கட்டி வைத்திருக்கிற ஒவ்வொரு கட்டுகளையும் இயேசுவின் நாமத்துல அவிழ்ந்து விழும்படிக்காய் ஜெபிக்கிறோம். அவருடைய மனக்கண்களை குருடாக்குற குருட்டாட்டத்தின் ஆவிகள் வெளியேறட்டு, நிர்விசாரத்தின் ஆவிகள் வெளியேறட்டு, எரிச்சலின் ஆவிகள் வெளியேறட்டு. ஆண்டவரே தகப்பனே, அடிமைத்தனத்தின் விலங்குகள் முறிந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறோம். இப்பொழுது இந்த குடும்பத்துக்குள்ள கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா தகப்பனே, வருகிற நாட்கள்ல உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்கள்ல விடுதலை பெற முடியாமல் இருக்கிறார்களோ அந்த காரியங்கள்ல ஒரு விடுதலை பெற்றவர்களாய், இவர்கள் விடுதலை பெற்ற பெண்மானாய் இன்பமான வசனங்களை வசனிக்கத்தக்க விதமாய் ஆண்டவரே இவருடைய ஆராதனை புத்தியுள்ள ஆராதனையை மாறப்போகிறதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அப்பா இவர்களுக்கு இன்னும் நல்ல சுகத்தை கட்டளையிடு, பலத்தை கட்டளையிடு, ஆரோக்கியத்தை கட்டளையிடு, அபிஷேகத்தை கட்டளையிடு, ஆண்டவரே நிம்மதியை கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறோம். அவளுடைய வட்டி கடன்கள் இருந்து, நகை கடன்கள் இருந்து கர்த்தர் ஒரு விடுதலை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே அவருடைய எலும்பு சம்பந்தமான வலி வேதனைகள் மாறட்டு, நரம்புகளுக்குள் இருக்கிற வலி மாறட்டு இயேசுவின் நாமத்தினால. பிபி, சுகரோ, கொலஸ்ட்ரால் இயேசுவின் நாமத்தினால நார்மல் நிலைமைக்கு வரட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இவர்கள் கண்ணீரோடு விதைத்த காரியங்களில் எல்லாம் கம்பீரமா இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. எங்கள் மீட்பர் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த டிவி நிகழ்ச்சிக்காகவும் இந்த டிவி சேனலுடைய தேவைகளுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். அல்லேலூயா.